கடந்த இரண்டு ஆண்டுகளில் பாகிஸ்தானில் இருந்து அதிகம் பேர் இடம்பெயர்ந்துள்ளனர் என்ற தகவலும், ஐரோப்பாவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களில் பாகிஸ்தானியர்களின் எண்ணிக்கை அதிகரித்து உள்ளது என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இங்கு சட்டவிரோதமாக இடம்பெயர்ந்த முதல் ஐந்து நாடுகளில் பாகிஸ்தான் ஒன்றாகும். பாகிஸ்தானின் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் வெளியிட்ட அறிக்கையின்படி சில உண்மைகள் வெளியாகி உள்ளது. பொருளாதார சிக்கல்கள், அரசியல் நிச்சயமற்ற தன்மை, கல்வி வாய்ப்புகள் இல்லாமை, வேலைவாய்ப்பு இல்லாமை, பணவீக்கம் மற்றும் பயங்கரவாதம் போன்ற காரணங்களால் கிட்டத்தட்ட நாற்பது சதவீத பாகிஸ்தானியர்கள் நாட்டை விட்டே வெளியேற விரும்புவதாக அறிக்கைகள் திடுக்கிடும் தரவுகளை வெளியிட்டுள்ளது. ஜுனைரா இனாம் என்ற ஆய்வாளர் எழுதிய இந்த அறிக்கை டென்மார்க்கின் வெளியுறவு அமைச்சகம் மற்றும் இடம்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பு ஆகியவற்றால் தயாரிக்கப்பட்டுள்ளது. வேடிக்கை என்னவென்றால், கராச்சியில் நடைபெற்ற விழாவில்தான் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் சட்டவிரோத குடியேற்றம் அதிகரித்துள்ளதாக அந்த அறிக்கை கூறுகிறது. உயிரே போனாலும் பரவாயில்லை என பாகிஸ்தானை விட்டு வெளியேறி மற்ற நாடுகளுக்கு செல்லும் ஆபத்தான பயணத்தை அந்நாட்டு மக்கள் மேற்கொண்டுள்ளதாக அந்த அறிக்கை கூறுகிறது. இந்த அறிக்கைகள் எங்கள் உள்நாட்டு பிரச்சனைகள் மற்றும் சவால்களை சுட்டிக்காட்டுகின்றன. அவற்றை தீர்க்க ஒருங்கிணைந்த மற்றும் பயனுள்ள திட்டங்கள் தேவைப்படுகிறது என பாகிஸ்தான் மக்கள் கட்சியின் எம்பி கராதுல் ஜன்மாரி ஒத்துக்கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஐரோப்பாவிற்கு சட்டவிரோதமாக குடிபெயர்ந்த முதல் பத்து நாடுகளில் பாகிஸ்தான் இல்லை என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் நடுப்பகுதியில் அந்த நாடு இந்த பட்டியலில் ஐந்தாவது பெரிய நாடாக மாறியது என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம் எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டு பேர் சட்டவிரோதமாக ஐரோப்பாவிற்குள் நுழைந்துள்ளனர் என்றும் கூறப்படுகிறது. பாகிஸ்தானிலிருந்து வெளியேறி பெரும்பாலும் துபாய், எகிப்து மற்றும் லிபியா வழியாக ஐரோப்பாவிற்கு சட்டவிரோதமாக புலம்பெயர்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் பாதியில் சுமார் பதிமூன்றாயிரம் பாகிஸ்தானியர்கள் இந்த வகையில் ஐரோப்பாவை அடைந்ததாகவும், அவர்களில் பத்தாயிரம் பேர் நாடு திரும்பவில்லை என்றும் அந்த அறிக்கை கூறுகிறது. நகர்ப்புறங்களில் இருந்து சட்டவிரோதமாக குடியேறும் போக்கு கிராமப்புறங்களை விட அதிகமாக உள்ளது. N C H R அறிக்கையின்படி பாகிஸ்தானின் நகர்ப்புறங்களில் வசிப்பவர்களில் நாற்பது சதவீதம் மற்றும் கிராமப்புறங்களில் முப்பத்தி ஆறு சதவீதம் மக்கள் நாட்டை விட்டு வெளியேற தயாராக உள்ளனர். பலுச்சிஸ்தான், ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் கில்கிட் பல்டிஸ்தான் ஆகிய பகுதிகளில் நாற்பத்தி இரண்டு சதவீதம் பேர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான விருப்பத்தை வெகுவாக கொண்டுள்ளனர் என்றும், கைபர் பக்துன்வா முப்பத்தி எட்டு சதவீதம், சிந்து முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீதம் மற்றும் இஸ்லாமாபாத்தில் வசிக்கும் பாகிஸ்தானியர்களில் முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் பேர் பாகிஸ்தானை விட்டு வெளியேற விரும்புவதாகவும் இந்த சர்வே தெரிவிக்கிறது. தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் பத்து மாதங்களில் ஐரோப்பாவிற்கு சட்டவிரோதமாக பயணிக்கும் பாகிஸ்தானியர்களின் எண்ணிக்கை இருநூற்று எண்பது சதவீதம் அதிகரித்துள்ளது.
அதே காலகட்டத்தில் துருக்கியிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி எட்டு சதவீதம், எகிப்திலிருந்து நூற்றி எழுபத்தி ஒன்பது சதவீதம், ஆப்கானிஸ்தானிலிருந்து நூற்றி அறுபத்தி ஐந்து சதவீதம், சிரியாவிலிருந்து நூற்றி இருபத்தி இரண்டு சதவீதம், பங்களாதேஷிலிருந்து தொண்ணூத்தி இரண்டு சதவீத மக்கள் சட்டவிரோதமாக பிற நாடுகளில் குடியேறியுள்ளனர் என தெரிய வந்துள்ளது. என்ன காரணத்தினால் இவர்கள் சொந்த நாட்டை விட்டு வெளியேற நினைக்கிறார்கள் என்று அந்த ஆய்வறிக்கை தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. சமூக பாதுகாப்பு இல்லாதது, வேலையின்மை மற்றும் பொருளாதார வீழ்ச்சி, பயங்கரவாதம் ஆகியவை மக்கள் இடம்பெயர விரும்புவதற்கு காரணம். கடுமையான சிரமங்கள் மற்றும் உயிருக்கு ஆபத்து இருந்த போதிலும் சட்டவிரோத இடம்பெயர்வு அதிகரித்தே வருகிறது என்று அந்த அறிக்கை கூறுகிறது. இந்தியாவில் இருந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கும் சிலர், பாகிஸ்தான் தான் உலகத்திலேயே சிறந்த நாடு என்றும் சொல்லும் நபர்கள் இந்த புள்ளி விவரங்களை பார்த்துவிட்டு என்ன சொல்ல போகிறார்கள் என நக்கலடித்து வருகின்றனர் நெட்டிசன்கள்.